தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து, தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து அதனுடைய பலனை மறுதளிக்கிறவா இருக்கிறாங்க இந்த கடைசி நாட்களில். இன்னைக்கு பாருங்க, தேவ பக்தியினுடைய வேஷத்தை மாத்திரம் நிறைய பேர் போட்டிருக்காங்க. அந்த தேவனுடைய பலன் ஒன்று இருக்கு, வசனத்துடைய பலன். அந்த பலன் இல்லாத போது வருகையில் அவர்கள் கைவிடப்படுவார்கள்.
உண்மை. பாஸ்டர் சொல்றது 100க்கு 100 உண்மை.
இப்படிப்பட்டவளை நீ விட்டு விலக வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். இப்படி தேவ பக்தியினுடைய வேஷத்தை தரித்து கொண்டு தேவனுடைய பலன் அற்றவளாய் காணப்படுவார்கள் சொன்னால் அவங்கள விட்டு நீங்கள் விலகுங்கன்னு சொல்றாரு. ஆனால் இன்னைக்கு ஒரு கூட்டம் அவங்களோடு தான் என்ன பண்ணது, நான் இங்கே தான் போய் ஆகணும், இவர் கூட தான் பேசி ஆகணும், இவர் தான் அப்படின்றாங்க. அப்போ இப்படி இருக்கும்போது அவருடைய வருகையில் நம்ம கைவிடப்பட்டவளாக இருப்போம் ஐயா.
இது வேதனையான சம்பவம் தான். சபைகளிலே இந்த
இருக்கும் தேவ பக்தியுடைய வேஷத்தை தரித்து கொண்ட மனிதனாக நம்ம வாழாதபடிக்கு தேவனுடைய வருகைக்கு நாம் ஆயத்தமுள்ளவர்களாய் மாற வேண்டும். தேவனுடைய வருகையில நாம் ஒவ்வொருவரும் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். அதற்காக நாம் நம்ம தேவ பலனை பெற்றுக்கொள்ள ஒவ்வொரு நாளும் வேதத்தை வாசிக்க வேண்டும். வேதத்தில் சொல்லப்படுகிற